இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தமாஸ்கஸ் நகர புனித யோவான். பிறப்பு சுமார் 676 கிபி, இடம் தமஸ்கு, இறப்பு 749 டிசம்பர் 4 எருசலேமில். நினைவு திருவிழா டிசம்பர் 4. தமாஸ்கஸ் நகர புனித யோவான் ஒரு சிரியன் கிறிஸ்தவ துறவியும் குருவும் ஆவார். தமஸ்கு நகரில் பிறந்த இவர் எருசலேம் நகருக்கு அருகில் உள்ள மார்சாபா என்னும் மடத்தில் மரித்தார். பல்துறை வல்லுநராகிய இவர் சட்டம், இறையியல், மெய்யியல், இசை முதலியவற்றில் வல்லுநராக திகழ்ந்தார். இவர் தமஸ்கு நகரின் காலிபாவிடம் தலைமை பொறுப்பாளராக முதலில் பணியாற்றினார். பின்னர் அவ்வேலையை விடுத்து துறவியானார். இவர் கிறிஸ்தவ இறையியல் குறித்த பல நூல்களை இயற்றியுள்ளார். திரு ஓவியங்களை பயன்படுத்துவதை நியாயப்படுத்தி இவர் 3 நூல்களை எழுதினார். இவர் இயற்றிய பாடல்கள் பலவும் இன்றளவும் கிழக்கு திருச்சபையினரால் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன. இவர் கத்தோலிக்க திருச்சபையின் மறை வல்லுநர்களுள் ஒருவர். இவர் மரியாவின் விண்ணேற்பை குறித்து விரிவாக எழுதியதால் இவர் விண்ணேற்பின் மறை வல்லுநர் என்று அழைக்கப்படுகின்றார். இவருடைய திருவிழா டிசம்பர் 4 ஆகும். இவர் கிரேக்கம் தவிர அரபு மொழியிலும் புலமை பெற்றிருந்தார் என தெரிகிறது. மேலும் இஸ்லாமிய கலீபா ஆளுநரின் அவையில் புனித யோவானின் தந்தை பணிபுரிந்ததால் யோவானும் சிறிது காலம் அங்கு பணியாற்றிருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.